இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னென்னா, நிஷா என்ன செஞ்ச?
என்னன்னு பார்க்க போறோம். புரோட்டா கடையில் வாங்கினது புரோட்டா.
அது பசங்களுக்கு.
அது வந்து அப்புறம் குருமா, அதுக்கு தேங்காய் சட்னி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு சாப்பாடு, புளிக்குழம்பு, இது நேற்று வச்ச நண்டு குழம்பு சுட வச்சு வச்சிருக்கு.
சோறு, நேற்று நண்டு குழம்பு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு சோத்து வத்தல்,
இது வந்து வத்தல், முட்டை, சமோசா.
முட்டை சமோசா. அதில் லெவல் சாப்பாடு தானே நிஷா? ஆ,
உங்க வீட்ல மதிய சாப்பாடு என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்க சாப்பிட போறோம். நீங்களாம் சாப்பிட்டுட்டீங்களா?
இன்னைக்கு நிஷா வந்து அது புளிக்குழம்பு பழைய புளிக்குழம்பு தான். அது ஒரு 3 நாளாவது புளிக்குழம்பு வச்சு, 2 நாளாகுது.
இல்ல 2 நாள் ஆகுது.
ஆ, நல்ல நல்ல புள்ள. இது நண்டு குழம்பு வச்சது நேற்று வச்சது. ஆ சரி, நல்ல புள்ள.
வீட்டுல இப்போ ஒரு குழம்பு இருக்குன்னா காலியானா தானே வேற குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பே வச்சிருந்தா அப்ப அந்த குழம்பு தான் இருக்குன்னு அசால்ட்டா தானே இருப்பாங்க. நீங்களே சொல்லுங்களேன், வீட்டுல குழம்பெல்லாம் இல்லாம தொடச்சாதானே சோறு மட்டும் இருக்கே, ஆஹா அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும்னு வைப்பாங்க. நீங்களே சொல்லுங்கன்னு. நண்டு குழம்பு இருக்கு, புளி குழம்பு இருக்கு, காலி பண்ணாதானே அப்புறம் அடுத்த குழம்பு வைக்கலாம்.
நீ காலி பண்ணு. ஆமாங்கிறீல்ல, உங்கள் ஆய்க்கு என்ன இது பண்ணு?
அவதான் புரோட்டா காலி பண்ணுவாளே.
நீங்கள் மட்டும் ஹோட்டல்,
புரோட்டா, சமோசா, முட்டை மூணு அவங்களுக்கு.
நீ மட்டும் ஹோட்டலில் திங்கிற, இது மாதிரி பழைய குழம்பு தின்னு பாரு.
உங்க வீட்லாம் என்ன சாப்பாடு என்ன குழம்பு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.